இறையேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். தவக்காலத்திலே இயேசுவினுடைய பாடுகளை அதிகமாக நினைவு கூர்ந்த நாம் இந்த 3 நாட்களாக கிறிஸ்தவ வாழ்வின் மிக முக்கியமான அடையாளங்களை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். பெரிய வியாழக்கிழமை இயேசு நற்கருணையை, குருத்துவத்தை ஏற்படுத்தியதையும் அவர் கைது செய்யப்பட்டதையும் நினைவு கூர்ந்தோம். வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை நினைவு கூர்ந்தோம், அவருடைய மரணத்தை நினைவு கூர்ந்தோம். இன்று வாரத்தின் முதல் நாள், அதாவது யூதர்களுடைய வழக்கப்படி சனிக்கிழமை அவர்களுக்கு ஓய்வு நாள். ஓய்வு நாள் முடிந்த பிறகு முதல் நாள் இன்று வாரத்தின் முதல் நாள். இந்த நள்ளிரவு வேளையிலே நாம் இயேசுவினுடைய உயிர்ப்பை கொண்டாடி அக்களிக்கின்றோம். ஒலிக்காதிருந்த ஆலய மணிகள் இன்று ஒலித்தன. நாம் பாடாத உன்னதங்களிலே கீதத்தை இன்று இசைத்தோம். நாம் சொல்லாத அல்லேலுயா என்ற வார்த்தையை பாடி மகிழ்ந்தோம். ஏன்? ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதனால்தான். இயேசுவை அதிகாலையிலே சில பெண்கள் தேடிச் செல்லுகின்றார்கள். எங்கே? அவருடைய கல்லறையிலே அவரை காண்பதற்காக. கல்லறை திறந்திருப்பதைக் கண்டு அவர்கள் அச்சமுறுகின்றார்கள். ஒருவேளை யாராவது இயேசுனுடைய உடலை தூக்கி கொண்டு சென்றிருக்கலாமோ என்ற அச்சம் அவர்களுக்கு எழுகின்றது. அவர்கள் உள்ளே பார்த்தபோது அங்கே இருவர் இருப்பதை காண்கின்றார். அவர்கள் அப்பெண்களை நோக்கி சொல்லுகின்றார்கள், உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்?
அவர் இங்கே இல்லை, அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார் என்ற நம்முடைய நம்பிக்கையை பிரகடனப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு இந்த பாஸ்கா திருவெளிப்பு நிகழ்வு. ஒரு மறைபோதகர் மக்கள் கூடுகின்ற ஒரு சந்தை வெளியிலே நின்று இயேசுவை பற்றி போதித்து கொண்டிருந்தார். அவர் போதிப்பதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவரிடம் வந்து, ஐயா, நாங்கள் மெக்காவுக்கு வழிபடச் சென்றால் அங்கே நபிகள் நாயகத்தினுடைய கல்லறையாவது நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எருசலேமுக்கு சென்றால் அங்கே இயேசு அடக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற கல்லறையை வெறுமையாக பார்க்கின்றோம், அங்கே ஒன்றுமில்லையே என்று கூறினாராம். அப்போது அந்த போதகர் சொன்னார், உண்மைதான், அந்த கல்லறை வெறுமையாக இருக்கிறது, ஏனென்றால் இயேசு உயிர்த்து விட்டார் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றும் இயேசு அடக்கப்பட்ட அந்த கல்லறை வெறுமையாகத்தான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு உயிர்த்து விட்டார் என்று நாம் சொல்லுகின்றோம். இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? ஒருவேளை அவர் தம்முடைய சீடர்களுக்கு மும்முறை தம்முடைய சாவை பற்றி அறிவித்தார். பல சமயங்களிலே சீடருக்கும் மற்றவர்களுக்கும் அவர் தான் மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் கட்டி எழுப்புவேன் என்றார். அவருடைய உடலாகிய ஆலயத்தையே அங்கே குறிப்பிட்டார் என்று பார்க்கிறோம். அதேபோன்று இன்று நாம் வாசித்த நற்செய்தியிலும் பார்க்கிறோம். கலிலேயாவிலே இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். அவர் மீண்டும் உயிர்த்தெழுவேன் என்று சொல்லவில்லையா என்று அந்த பெண்களை பார்த்து அந்த கல்லறையில் இருந்த இருவர் கூறியதை நாம் வாசிக்க கேட்டோம். எனவே இயேசுவினுடைய உயிர்ப்பு என்பது ஒரு கட்டுக்கதை அல்ல. அவர் உயிர்த்தது தான் வெற்றி பெற்று விட்டேன் என்று உலக மக்களுக்கு சொல்வதற்காக அல்ல. அப்படி அவர் எண்ணியிருந்தால் உயிர்த்த பிறகு முதல்ல யாரை போய் அவர் பார்த்திருக்கணும்? அவருக்கு தீர்ப்பிட்ட போஞ்சு பிலாத்துவை போல் பார்த்திருக்கணும். நீ யூதர்களின் அரசனா என்று கேட்டாயே, உண்மையா அது என்ன என்று கேட்டாயே, இதோ நான் உன் முன்னால் நிற்கிறேன், எனக்கு முடிவு என்பது இல்லை, நான் உயிர்த்து விட்டேன் என்று அங்கே போய் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லை என்றால் மூப்பர்களிடமும் பரிசேயர்களிடமும் சென்று அவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். நீங்கள் என்னை சாவுக்கு கையளித்தீர்கள், ஆனால் சாவு என்னை தன்னுடைய பிடியிலே வைத்திருக்க இயலவில்லை, நான் சாவை வென்று விட்டேன், உயிர்த்து விட்டேன் என்று சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் அவ்வாறு சொல்லவில்லை. மாறாக அவர் வெளிப்படுத்தியது அந்த பெண்களுக்கு மற்றும் சீடர்களுக்கு தான். நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி, இன்றைக்கு வாசித்த நற்செய்தியில பெண்களுக்கு வெளிப்படுகின்றார். மத்தேயு நற்செய்தி 28:9 முதல் 10 வசனங்களிலே தம்மை நாடி வந்த பெண்களுக்கு அவர் மீண்டும் தம்மை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 34வது வசனம் மற்றும் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15வது அதிகாரம் 5வது வசனம். இதிலே இயேசு உயிர்த்தபின் பேதுருவுக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 13 முதல் 35 வசனங்களிலே எம்மாவுசுக்கு பயணித்த சீடர் இருவருக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். நான்காவதாக யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 26 முதல் 29 வசனங்களிலே ஏனைய திருத்தூதர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்தினார்.
மேல் மாடியில் இருந்த அனைவருக்குமே, அதாவது இரவு ராவுணவின் போது அவர்கள் அது பயன்படுத்திய அந்த அறையில் இருந்த அனைவருக்குமே இயேசு அவர்கள் மத்தியிலே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்தி அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். ஆறாவதாக யோவான் நற்செய்தி 21வது அதிகாரம் 1 முதல் 23 வசனங்களில் திபேரியா கடல் பகுதியிலே 7 சீடர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். ஏழாவதாக கலிலேயாவில் திருத்தூதர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகின்றார். மத்தேயு நற்செய்தி 28:16 முதல் 17, மார்க் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 14 முதல் 14, 15 வசனங்கள். எட்டாவதாக 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு உயிர்த்த ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15வது அதிகாரம் 6வது வசனத்தில் பார்க்கிறோம். ஒன்பதாவதாக யாக்கோபுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 15வது அதிகாரம் 7வது வசனத்தில் பார்க்கிறோம். பத்தாவதாக விண்ணேற்றம் அடையும் முன்பாக திருத்தூதர்கள் மற்றும் நம்பிக்கையாளர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறார். திருத்தூதர் பணி முதல் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களிலே அதை பார்க்கிறோம். ஆம், அன்புக்குரியவர்களே, இந்த இயேசுனுடைய உயிர்ப்பை பற்றி 4 நற்செய்தியாளர்களும் நமக்கு தருகிறார்கள் செய்தியை. 4 நற்செய்தியாளர்களுடைய அந்த விரிவுரை வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் அவர்களிடையே இருக்கின்ற ஒற்றுமை அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதுதான். அதைத்தான் அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அவர்கள் விவரிக்கின்ற விதம் வித்தியாசமாக இருக்கலாம். ஆண்டவர் இயேசு உயிர்ப்புக்கு பிறகு தம்முடைய சீடர்களோடு தாம் கொண்டிருந்த அந்த உறவிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார். ஆண்டவர் இயேசு பல முறை தன்னுடைய சீடர்களை நண்பர்கள் என்று அழைக்கின்றார். ஆனால் உயிர்த்தபின் அவர் சீடர்களை எப்படி அழைக்கிறார்?
மகதலா மரியா இயேசுவை காண வந்தவர். இயேசுவை கல்லறையில் காணவில்லையே, அவரை யாரோ தூக்கி கொண்டு சென்று விட்டார்களே என்று கண்ணீர் ததும்ப கல்லறை வாயிலில் நின்று புலம்பிய பொழுது அங்கே ஒரு தோட்டக்காரனை பார்க்கின்றார். அந்த தோட்டக்காரனிடம் கேட்கின்றார், தோட்டக்காரன் என்று எண்ணி, என்னுடைய ஆண்டவரை நீர் தூக்கிச் சென்றீரா? எடுத்து சென்றிருந்தால் எங்கே வைத்தீர் என்று சொல்லும், நான் அவரை தூக்கிச் செல்வேன் என்று சொல்லுகின்றார். அப்போது ஆண்டவர் இயேசு அவரை அன்பொழுக கூப்பிடுகிறார், மரியா என்று. அந்த அன்பு வார்த்தைகளிலே தம் முன்னால் நிற்பவர் தோட்டக்காரர் அல்ல, அவர் ஆண்டவர் இயேசுதான் என்று கண்டுகொண்டு ஆண்டவரே என்று அவரை பற்றி கொள்ளுகிறார். அப்போது இயேசு அவருக்கு சொன்னது என்ன? ஏன் என்னை இவ்வாறு பற்றி கொள்கிறாய்? என்னை பற்றி கொள்ள வேண்டாம், மாறாக நான் உயிர்த்து விட்டேன், கலிலேயாவிற்கு செல்கிறேன் என்று என் சகோதரர்களுக்கு சொல் என்று சொல்லுகிறார். நண்பர்கள் என்ற வார்த்தை இங்கே சகோதரர்கள் என்று மாறுவதை பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தி 28வது அதிகாரம் 10வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், என் சகோதரர்களுக்கு சொல்லுங்கள், நான் உயிர்த்து விட்டேன், கலிலேயாவுக்கு சொல்லுகிறேன் என்பதை என் சகோதரர்களுக்கு சொல்லுங்கள் என்று. எனவே நண்பர்கள் என்ற ஆண்டவர் யோவான் நற்செய்தி 15:15 நண்பர்கள் என்றார். இப்போது சகோதரர்களாகிவிட்டார். நண்பர்களை விட சகோதரர்கள் இன்னும் நெருக்கமான ஒரு உறவு அல்லவா? எனவே சீடர்கள் இயேசுனுடைய உயிர்ப்பை அவ்வளவு எளிதாக நம்பிவிடவில்லை. தொடக்கத்தில் அவர்கள் இயேசு உயிர்த்து விட்டார் என்று கேள்விப்படுகின்ற போதெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். அதன் பிறகு உயிர்ப்பு உண்டு என்று அவர்கள் நம்பினார்கள், பரிசேயர்கள் நம்பினார்கள். ஆனால் அந்த உயிர்ப்பு உலகத்தின் இறுதியிலே என்பதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. எனவே சீடர்களும் இயேசு இதுவரை நான் உயிர்த்தெழுவேன் என்று சொன்னதை இந்த கோணத்தில் தான் புரிந்து கொண்டார்கள். இறுதி நாளில் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுவார் என்று. ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக அவர் உயிர்த்தெழுந்து நம்மத்தியிலே வருவார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவர்கள் கலக்கமுறுகின்றார்கள், சமயத்திலே சந்தேகமுறுகின்றார்கள். சீடர்கள் விசுவாசத்தினாலும் சந்தேகத்தினாலும் மாறி மாறி அவர்கள் தங்களுக்குள்ளே புரண்டு கொள்ளுகிறார்கள். ஆனால் பல்வேறு நேரடி அனுபவங்களுக்கு பிறகுதான் இயேசுனுடைய உயிர்ப்பிலே அவர்கள் முழுமையான நம்பிக்கை கொள்ளுகின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கை இன்னும் ஆழப்படுகிறது. அவர்கள் ஆணித்தரமான சாட்சிகளாகிறார்கள். உதாரணமாக தோமாவை எடுத்துக்கொள்ளலாம். தோமா மற்ற சீடர்கள் ஆண்டவர் உயிர்த்து விட்டார், நாங்கள் அவரை கண்டோம் என்று சொன்ன பொழுது என்ன சொன்னார் அவர்களிடம்? நான் நம்ப மாட்டேன், ஆணிகளால் உண்டான தழும்பை அவருடைய கரங்களில் நான் பார்க்க வேண்டும், ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட அவர் விலாவில் என்னுடைய கைகளை இட வேண்டும், அப்பொழுதுதான் நான் நம்புவேன் என்று சொல்லுகிறார். சீடர்களோடு தோமாவும் இருந்த பொழுது ஆண்டவர் இயேசு அவர்கள் மத்தியிலே வந்து நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி தோமாவை அழைக்கின்றார். தோமா வா, இதோ என் கைகள், உன் விரலை இடு, இதோ என்னுடைய விலாவில் உன்னுடைய கையை இடு என்று சொன்னபோது அவர் தன்னுடைய நம்பிக்கை அறிக்கையிடுகின்றார், என் ஆண்டவரே, என் தேவனே என்று. இவ்வாறு சீடர்கள் தங்களுடைய ஆழமான அனுபவத்திலிருந்து இயேசுவினுடைய உயிர்ப்பில் நிறைவான நம்பிக்கை கொள்ளுகின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கை ஆழப்படுத்தப்படுகிறது. அவர்கள் இயேசுவினுடைய சாட்சிகளாக மாறுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே உயிர்ப்பு என்பது ஒரு அனுபவ உண்மை. அவர்கள் கண்டார்கள், நம்பினார்கள். நேரடி அனுபவமும் விசுவாசமும் அன்பும் அவர்களுடைய நம்பிக்கையிலே இழையோடி இருப்பதை பார்க்கிறோம். இந்த விசுவாசமும் அன்பும் இல்லை என்றால் இயேசுவை காண இயலாது, உயிர்த்த ஆண்டவரை காண இயலாது. ஏனென்றால் உயிர்த்த ஆண்டவருடைய உடல் நம்முடைய உடலை போன்றது அல்ல. நம்முடைய உடல் எல்லா கதவு ஜன்னலாம் மூடி இருக்கும்போது உள்ளே போக முடியுமா? முடியாது. ஆனால் இயேசு கதவுகளையெல்லாம் சீடர்கள் மூடி வைத்து கொண்டிருந்த பொழுது அவர் அவர்கள் மத்தியிலே போய் நிற்கின்றார் என்றால் அவருடைய உடல் சற்று வித்தியாசமான உடல். ஆங்கிலத்திலே சட்டில் பாடி என்று சொல்வார்கள்.
ஸ்தூலக சரீரம் என்று நாம் சொல்லுகின்றோம். எனவே அவரை நாம் காண வேண்டும் என்றால் நமக்கு தேவை என்ன? விசுவாசமும் அன்பும். அது அந்த சீடர்களிடம் இழையோடியதால் தான் அவர்கள் உயிர்த்த ஆண்டவரை காண முடிந்தது. அந்த உயிர்த்த ஆண்டவரை நாம் எங்கே காண முடியும்? என்னோட நம்பிக்கை இருக்கிறது, அன்பு இருக்கிறது, நான் அவரை எங்கே காண்பது? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? கேட்டு பாருங்கள். முதலில் மகதலா மரியா எங்கே பார்த்தார்? ஒரு தோட்டக்காரனிலே பார்க்கிறார். ஒரு தோட்டக்காரனாக நின்ற இயேசுவை பார்க்கின்றார். அவரை ஆண்டவரே என்று ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. எதனால் என்றால் அவருடைய இயேசுவினுடைய அன்பு, இந்த மகதலா மரியா இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை, பற்று. அதே போன்று நாம் இயேசுவை காண முடியும் எங்கே என்றால், நம்மை சுற்றி இருக்கின்ற நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைக்கின்ற மக்களிலே, அல்லது விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற மக்களிலே, தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களிலே, ஏழைகள், நோயாளிகள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்ற அந்த மக்களிலே இயேசுவை காண முடியும். நம்மிடம் விசுவாசமும் அன்பும் இழையோடி இருந்தால். இரண்டாவதாக, இயேசுவை இறை வார்த்தையிலும் நற்கருணையிலும் காண முடியும். எம்மாவுசுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த இரண்டு சீடர்கள், அவர்கள் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் விவாதித்து கொண்டு செல்லுகின்றார்கள். ஒருவர் ஒருவரோடு தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு செல்லுகின்றார்கள். அப்போது இயேசுவும் ஒரு வழிப்போக்கராக அவர்களோடு சேர்ந்து கொள்ளுகிறார். இயேசு வினவுகிறார், எதை பற்றி பேசிக்கொண்டு போகிறீர்கள்? அவங்க சொன்ன பதில் என்ன? உடனே இயேசுவை அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. மாறாக, இந்நாளில் எருசலேமில் நடந்ததை அறியாதவர் நீர் மட்டும்தானோ?
என்று சொல்லி இயேசுவுக்கு நிகழ்ந்தவற்றை விளக்குகின்றார்கள். அப்போது இயேசு அவர்களுக்கு இறை வார்த்தையில் தம்முடைய உயிர்ப்பை பற்றிய அந்த நிகழ்வுகளை விளக்கிச் சொல்லுகிறார். அப்போதும் அவர்கள் அவரை கண்டுகொள்ளவில்லை. இறுதியாக அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுக்கின்ற போது அவர்கள் அவரை இயேசு ஆண்டவர்தாம் என்று அவர்கள் கண்டு கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இறை வார்த்தையிலும் நற்கருணையிலும் நாம் இயேசுவை காண முடியும். மூன்றாவதாக, காயப்பட்டவர்களிலே நாம் இயேசுவை காண முடியும். தோமாவை போல காயப்பட்ட மனிதர்களை நாம் தூக்கிவிடும் பொழுது, காயம் என்று சொல்லுகின்ற போது உடலில் காயப்பட்டவர்கள் மட்டுமல்ல, உள்ளத்தால் இந்த சமூகத்தின் பல்வேறு நிகழ்வுகளால் காயப்பட்டிருக்கின்ற மக்கள் நிறைய இருக்கின்றார்கள். புறந்தள்ளப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களிலும் நாம் இயேசுவை காண முடியும் என்பதை இந்த நாளில் இந்த வழிபாடு நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வு இயேசுனுடைய உயிர்ப்பு இல்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை வாழ்வுக்கு அர்த்தம் இல்லை. பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 15வது அதிகாரம் 14வது வசனத்திலே இவ்வாறு சொல்லுகிறார்: கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருத்தமற்றதாகிவிடும், அது வீணாகிவிடும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பில் வேரூன்றி இருக்கிறது. சீடர்கள் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் அந்த உயிர்ப்பைத்தான் முதலில் பறைசாற்றினார்கள். பேதுரு பெரும் கூட்டத்திலே எழுந்து நின்று அவர்களுக்கு சொன்னது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் சொல்லுகிறேன், மாசற்றவராகிய அவரை நீங்கள் சிலுவை சாவுக்கு கையளித்தீர்கள். ஆனால் அவர் இறந்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரை நாங்கள் கண்டோம், நாங்களே அதற்கு சாட்சி என்று வெளிப்படையாக சொல்லுகிறார் இந்த பேதுரு. கிறிஸ்துவை மூன்று முறை மறுதலித்தவர், மற்ற சீடர்களோடு அந்த இரா உணவு மேலறையிலே நடுங்கிக் கொண்டிருந்தவர், ஆண்டவருக்கே இப்படி ஆகிவிட்டதே என்று. ஆனால் இப்பொழுது துணிவோடு அவர் பேசுகின்றார். மற்ற சீடர்களும் எல்லா உலகெங்கும் சென்று கிறிஸ்துவினுடைய உயிர்ப்புக்கு சான்று பகர்கின்றார்கள். எனவே உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்ட நாம் மேலுலகு பற்றி சிந்திக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகிறார் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலே. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்து விட்டால் மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். அப்போ நாம் உண்மையிலேயே கிறிஸ்து உயிர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம் என்றால் நம்முடைய எண்ணம் எதை பற்றியதாக இருக்க வேண்டும்? மேலுலகை பற்றியதாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவை பற்றியதாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவோடு நாம் பெறப்போகின்ற நிலை வாழ்வை பற்றியதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் பவுலடியார் இங்கே குறிப்பிடுகின்றார். நீங்கள் மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். இந்த உலகிலே நாம் பார்ப்பது என்ன? பலர் கடவுளையும் அவருக்கு ஏற்புடையதையும் தேடாமல் பொருள் தேடுவது, சிற்றின்ப நாட்டங்களில் மூழ்கி கிடப்பது, தன் இனம் தன் குடும்பம் என குறுகிய வட்டத்தில் சுழன்று கொண்டு பிறர் மீது இரக்கமோ அன்போ பரிவோ கரிசனையோ காட்டாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது. இத்தகைய மனிதர்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். ஆனால் இயேசுனுடைய உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்ட நாம் எப்படி வாழ வேண்டும்? இயேசுவை போல அன்பும் பரிவும் இரக்கமும் கரிசனையும் கொண்ட ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக நாம் வாழ வேண்டும். யாருக்கு நம்முடைய அன்பு தேவை? யாருக்கு நம்முடைய உதவி தேவை? யாருக்கு நம்முடைய கரிசனை தேவை என்பதை உணர்ந்து அவர்கள் மீது அவற்றை காட்டுகின்ற போதுதான் நாம் உயிர்த்த கிறிஸ்துவிலே நம்பிக்கை கொண்டவர்களாக அவருக்கு சாட்சிகளாக வாழ முடியும். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எண்ணி பார்ப்போம். இயேசுவை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம்? இயேசுவை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம்?
என்று நமக்கு தரப்படுகின்ற பதில் என்ன? அவர் கல்லறையில் இல்லை, அவர் உயிர்த்து விட்டார், உயிரோடு இருக்கிறார், அவரை கல்லறையில் தேடுவதேன் என்று என்பதுதான். எனவே நாம் ஆலயங்களிலும் வெற்றிச் சடங்குகளிலும் தேடிக்கொண்டிருப்பதில் அல்ல. இவையெல்லாம் ஆலயம், நம்முடைய சடங்குகள், வழிபாடுகள், இவையெல்லாம் நம்மை மீண்டும் மீண்டும் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை நமக்கு நினைவூட்டி அந்த கிறிஸ்துவை போல வாழ வேண்டும் என்று நமக்கு சுட்டி காட்டுவதுதான். இதையே நாம் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று பற்றி கொள்ளக்கூடாது. அதை தாண்டி நாம் பரிவுள்ளம் கொண்டவர்களாக, அன்பு கொண்டவர்களாக இந்த உலகத்திலே சமூகத்திலே வாழ்ந்தோம் என்றால் நாம் வாழ்வது மட்டுமல்ல, உயிர்த்த கிறிஸ்துவை இந்த சமூகத்திலே உடலெடுக்கச் செய்கின்றோம். அதைத்தான் ஆதி சமூகத்திலே பார்க்கின்றோம். ஆதி கிறிஸ்தவ சமூகம் சீடர்களுடைய போதனையை கேட்பதிலும், தங்களுடைய வீடுகளிலே கூடி ஜெபிப்பதிலும், தங்களுடைய உடைமைகளை பகிர்ந்து கொள்வதிலும் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். எனவே நம்பிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே இருந்தது. என்று நாம் செய்ய வேண்டியதுதான். நம்முடைய வீடுகளில், நம்முடைய அன்பியங்களில், நம்முடைய ஊரில் நாம் கூடி ஜெபிக்க வேண்டும். இறைவார்த்தையை வாசிக்க வேண்டும். வழிபாடுகளிலே இறைவார்த்தையை விளக்கிச் சொல்லுகின்ற விளக்கங்களை கேட்க வேண்டும். அதன் பிறகு அதை வெளியே சென்று வாழ வேண்டும். வாழ்க்கைதான். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு சொன்னார் என்றால், நற்கருணையை வாங்கி வாயில வச்சுக்கிட்டு போகிறது மட்டுமல்ல, அவரை போல நம்மையே கையளிக்க வேண்டும் என்பதுதான். மற்றவருக்காக நம்மை கையளிக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு தன் கையளித்தலை நாம் இயேசுவுக்காக, இயேசுவினுடைய அடையாளமாக அல்லது கடவுளுடைய சாயலாக இருக்கின்ற நாம் சகோதர சகோதரிகளுக்கு காட்டுவோம். அப்போது நாமும் வாழ்வோம். ஆண்டவருடைய உயிர்ப்பும் இந்த உலகிலே நம் வழியாக நிலைபெறும். உயிர்த்த கிறிஸ்துவுக்கு நாம் இவ்வாறு சாட்சிகளாகவும் வாழ முடியும். வாழ முயல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்களுக்கு உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன்.